அப்போது இந்த தண்டனை எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா மக்கா வெற்றிக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி வறுமை இருந்துச்சு, அப்போ வந்து இது கிடையாது. இப்போது ரசூல்லா இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க. உனக்கு என்ன வேணும் நான் பொறுப்பு, உனக்கு என்ன வேணும் நான் பொறுப்பு, என்கிட்ட கேளு. உன்னால் வேலை செய்ய முடியலையா, கை உடஞ்சி போச்சா, உக்காருறியா, உக்காரு. எவ்வளோ உன்னுடைய மந்த்லி உன்னுடைய செலவு எவ்வளோ? மாதம் நாற்பத்தையாயிரம் ரூபாயா? ஏப்பா மாதம் நாற்பத்தையாயிரரூவா இந்த ஆளுக்கு ரெடியாகிற வரைக்கும், உடம்பு ரெடியாக வரைக்கும் கம்பெனி கவர்மெண்ட்டு கொடுத்துடணும். புரியுதா? மாதம் நாற்பது அப்புறம் எது திருடுவாங்க? என் பொண்ணு கல்யாணம், என்கிட்ட காசு இல்லை, மாப்பிள்ளை வரதட்சணை, அந்த வரதட்சணை கேட்டவனை கூட்டிகிட்டு வா, சொட்டாங்கன்னு ஒன்று விட்டு என்னடா வரதட்சணை உனக்கு, என்ன மாறு மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இருப்போ, ஓடு, என்னத்த கல்யாணம் உனக்கு? எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடக்கும். புரியுதா? மக்களுக்கு தேவையே இருக்காது. ஒரு நாளில் வெறும் நாலு மணி நேரம் வேலை செஞ்சாலே போதும். அந்த காசை வச்சுட்டே என்ன பண்ண முடியும்னு என்ன பண்ண? ஏன் சாராயம் அடிக்கிற, கூத்தடிக்கிற சாராயம் இல்லை, சூதாட்டம் இல்லை, டான்ஸ் கிளப் கிடையாது, என்ன அநியாயமாக எதுவுமே பண்ண முடியாது. மனுஷனுடைய மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இன்றைக்கி சொல்கிறான் பாருங்கள், இந்த கா நகைச்சுவை விருந்து. ஏன் அவர் ஸ்ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு வந்து கழிக்க போகிறோம். எதில்? சினிமாவை பார்த்தா போதாது. ரெண்டு மணி நேரம் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? கவலை தீந்துருச்சா? கவலை தீரணும், அந்த மகிழ்ச்சி இருக்கணும். கவலை உணராமல் செய்கிறது வந்து அது வந்து மகிழ்ச்சி கிடையாது. இதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. இஸ்லாமிய அரசாங்கம்ல அவ்வளோ டைம் இருக்கும். குரானில் எல்லாம் சொல்கிறான்ல, வானத்தை பாரு, பூமியை பாரு, இயற்கையை பாருங்கிறான்ல. இதுக்கெல்லாம் டைம் வேணும்ல. இன்றைக்கி சொரியறதுக்கு நேரம் இல்லை. எங்கே போய் வானத்தை போய் பார்ப்பீங்க? எங்கே போய் கடலில் போய் உட்காந்து கடலில் அல்லாவுடைய அல்லாவுடைய அத்தாச்சி எப்போ போய் பார்ப்பீங்க நீங்கள்? மரத்தை உட்காந்து ஒரு அரை மணி நேரம் நீ பார்க்க முடியுமா? பார்த்தா பைத்தியக்காரம்மா. எங்கேயாவது எங்கேயாவது ஒரு கிணத்தடியில் ஒரு மரத்தடியில் போயிட்டு இப்படியே உட்காந்து இந்த எப்படி எல்லாம் இப்படி இதை படைச்சிருக்கான், அந்த அந்த செடிகள் எப்படி இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் ஒரு ஒரு செடி மாமரம் இருக்குது, ஒரு பக்கம் தேங்காய் மரம் இருக்குது, எப்படி விளைஞ்சிருக்கு, இதெல்லாம் உட்காந்து பார்த்து, ஏடா தென்னை மரத்தை பார்த்ததே இல்லையாடா, பொழப்ப எந்திரிச்சு போய் பொழப்ப பாடுறா அப்படிமா. அவ்வளோ டைம் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதா இல்லை? அப்போ லைஃப் எப்படி இருக்குன்னு நினச்சிப்பாரு.